என் சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மதிய லஞ்சு நம்ம என்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போகிறேன்.
குக்கரில் சூடு வச்சுக்காரே.
ஏற்கனவே தேங்காய் கட் பண்ணி வச்சுட்டேன். இடையில வேற அந்த ஷீரோ குலைச்சிக்கிட்டே இருக்கிறான்.
இது என்னன்னு கேக்குறேன்.
வெங்காயம் தக்காளியும் சின்ன வெங்காயமும் தக்காளியும் வணக்கி வச்சுட்டேன்.
இந்த கருப்பு நேற்று
இப்போ வந்து வறுக்கணும்.
இந்த கருப்பி கூத்தாடி போய் படுத்துட்டு போனேன்.
ஜீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், மிளகு இதெல்லாம் வந்து நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுத்து போட்டால் இதோட ஸ்மெல்லு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால வந்து இது வறுக்கிறேன். எங்கள் மாமியார் துணி மடிச்சிட்டு இருக்காங்க. இது பாருங்க,
பாய் கீது வைக்கிறதுக்கு இல்லாத ஆகுதியா இருக்குது.
அவங்க கொஞ்சம் ஒவ்வொரு ஹெல்ப் எங்களுக்கு பண்ணி தருவாங்க. காலையில் டிஃபன் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். மூளை பொரியல் காலையில் செஞ்சேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து தோசை, நான் சப்பாத்தி செய்யலான்னு இருந்தேன். அவர் வந்து சரி சாப்பாடு செய்ய லேட்டாகும்னு நினச்சிட்டு அவர் வரப்பயே தோசை பரோட்டாலாம் வாங்கிட்டு வந்துட்டாரு.
தோரியா.
அதனால் வந்து நான் காலையில் மார்னிங் வந்து நான் முட்டை பொரியலோட, சாரி மூளை பொரியலோடு அப்படியே விட்டுட்டேன். இது வந்து போதும், அந்த ஸ்மெல்லு வருது, அதுவே போதும். இதுலேயே வந்து கொஞ்சம் கசகசா போட்டுக்கலாம்.
ஏ ஏ ஏ
வறுந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தேங்காய் அரை மூடி தேங்காய், குழம்புக்கு தேவையான உப்பு, அப்புறம் மசாலா, மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, அப்புறமேட்டு வெங்காய தக்காளியை வந்து இதுலேயே போட்டுடலாம்.
ஏன் கேளுங்கிறாளே, என்னன்னு கேளு பாப்பா.
எல்லாமே நம்ம இதுலேயே போட்டுக்கலாம்.
துணியெல்லாம் போட்டு உன்னோட வேலை தானே?
எல்லாமே இதில் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வறுத்து வச்சிருக்கிற மசாலாவையும் இதுலேயே கொட்டிடலாம். கொட்டிட்டு இப்போ நம்ம வந்து அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து இது கொஞ்சம் நான் கொர கொரன்னு ரொம்ப வந்து நைஸாக அரைச்சோம்னா அந்த குழம்பு வந்து நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிட்டு வந்து
இங்கே
இது நம்ம வடசட்டி வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். ஏற்கனவே கழுவி காய வச்சது தான் இது. வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
ம்.
அவன் கத்திக்கிட்டே தான் இருப்பான். குழம்பு நம்மளுக்கு சட்டி காயுது, அதுங்காட்டி நம்ம பக்கத்தில் வந்து நம்ம ஒலை வச்சிடலாம்.
ஏய், பையன் பேசு.
இதே எடுத்துட்டு இருக்குதே, அதுக்கு சொல்லுது.
ஐயோ,
சட்டி காஞ்சிருச்சு.
சட்டி காஞ்சிச்சு.
வந்து நம்ம
பார்த்து பார்த்து பார்த்து, கண்ணாடி
நடக்கும்.
கீழே விழுவார்த்த
இந்த மாதிரிலாம் நடக்கும். அல்ல பாட்டிலுக்கு எந்த சேதாரமும் ஆகாது. வந்து எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். இது வந்து ஆயிலு. இப்போ லைட்டாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சரிக்கா.
ஏ ஓடி.
இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன், ஆயில் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஏன்னா நல்லெண்ணெய் ஸ்மெல் வந்து ஒவ்வொருத்தருக்கு டக்குன்னு பிடிக்காது, அதனால. அதாவது எங்கள் வீட்டில் பட்டை லவங்கம் சட்டி எண்ணெய் காயிட்டும்.
அங்கே துணி காய வச்சாங்க, எடுத்து வச்சுட்டு அத்து துணி அதை எடுத்துட்டு அதை மடிச்சு தர பையில
புடிங்க புடிங்க.
இப்போ வந்து பட்டை லவங்கம் போட்டுட்டேன்.
துணியெல்லாம் அசிங்கமாக கிடக்குது, இப்படிலாம் எடுக்கிறீங்க.
அப்புறமேட்டு இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
துணி எப்படிதான் மடிச்சு வச்சாலும் துணி எடுத்து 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 கீழே கொண்டு போயிடுறாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் தான் அரைப்பேன், கடையிலலாம் வாங்க மாட்டேன். வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சமையலுக்கு தேவையானது வந்து நான் அரைச்சிக்குவேன். ஏன்னா நம்ம கடையில் நம்ம போய் வாங்குறது பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், அது வந்து பிளாஸ்டிக்கில் வந்து என்னமோ ஊற வச்சு அது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வருதுன்னு சொல்கிறாங்க. நான் அப்பையிலேருந்தே முன்னையெல்லாம் வாங்கிட்டு தான் இருந்தேன். நான் அப்புறமேட்டு வாங்குறத விட்டுட்டேன். வீட்லேயே கொஞ்ச நாளும் நான் அரைச்சிக்கிறேன். நீங்களும் அரைச்சிக்கோங்க. பேக்கெட்டில் அந்த வரதை வந்து யூஸ் பண்ணாதீங்க. எவ்வளோ நேரம் ஆக போகுது கொஞ்சம். முன்னையெல்லாம் நம்ம அரைச்சி தான் போடுவோம். நம்ம அம்மாலாம் நம்மளுக்குலாம் அரைச்சி தான் கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம் கொஞ்சம். எவ்வளோ நேரம் ஆக போகுது. கடையில் வந்து வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து சிக்கன் வந்து அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. சிக்கனை வந்து நம்ம கழுவிக்கலாம் நல்லா. இது வந்து நாட்டுக்கோழி. டைம் வந்து இதுதான் வாங்கியிருக்கோம். ஒரு 2-3 தண்ணியில் வந்து நம்ம கழுவிக்கலாம். ஏன்னா அதோடைய வாசனை வந்து நிறைய இருக்கும்.
ஓ.
ஏ அத்து இங்கே பாரு, ஏ இங்கே பாரு, ஆப்பு இதில் தான் இருக்குது.
எங்கள் மாமியார் வந்து இப்படிதான் எங்களுக்கு அடிக்கடி ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்கள் மாமியாருக்கு வந்து 2 பசங்க.
ரோபா பாரு, இருக்குது.
நான் வந்து பெரிய பையனோட ஒய்ஃப் நான்.
பனியில் ஆப்பு வருமா?
அவங்களுக்கு இன்னொரு பையன் இருக்காங்க. அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க, எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ சிக்கனை வந்து நல்லா கழுவி போட்டாச்சு. அந்த பிளட்லாம் நான் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம நல்லா கிண்டி கிளறி விடலாம்.
நான் வந்து குக்கர்லலாம் வந்து நான்வெஜ் ஐட்டம் பொறுத்த வரையிலையும் குக்கர்லலாம் நம்ம வச்சு நம்ம சமைச்சோம்னா அதோட டேஸ்ட் வந்து அந்த கறியில் இறங்காது. ஏன்னா அந்த மசாலா வந்து மேலால தான் இருக்கும். அதனால வந்து எப்பயுமே நம்ம நான்வெஜ் சமைக்கிற வரைக்கும் இதுலேயே கொஞ்சம் லேட்டானாலும் இதுலேயே வந்து நம்ம பாயில் பண்ணி சாப்பிட்டோம்னா அந்த மசாலாவும் அந்த சிக்கனுக்குள்ளாரெல்லாம் இறங்கிரும். எந்த நான்வெஜ்ஜாக இருந்தாலுமே குக்கரில் வைக்காதீங்க. இப்போ வந்து மசாலா இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ நான் வந்து இந்த மசாலாலேயே எல்லாமே போட்டுட்டேன். சாரி, இந்த வெங்காய தக்காளி நான் அரைக்கிறதுலேயே வந்து எல்லாமே மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே இதில் போட்டுட்டேன். அதனால் வந்து நான் இதை அப்படியே கொட்டிக்கிறேன். இதிலே மஞ்சள் பொடி எல்லாமே இருக்குது. இதை கொஞ்சம் நம்ம அலசி ஊற்றிக்கலாம். அலசிட்டு ஊற்றியாச்சு. இதுலேயே நான் உப்பும் போட்டிருக்கேன். உப்பும் இதிலே சேர்த்துட்டேன் நான். கொஞ்சம் வந்து நம்ம உப்பு பார்த்துட்டு அப்புறமேட்டு வேகட்டும் நல்லா, அதுக்கப்புறமேட்டு நம்ம உப்பு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா இந்த கறி மசாலாவும் கறி மசாலா போடணும். நான் அதில் கறி மசாலா சேர்க்கல, மஞ்சள் பொடியும் மிளகா பொடியும் தான் சேர்த்தேன். நான் கறி மசாலா சேர்த்துட்டேன். அதாவது இந்த இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் கறி மசாலா சேர்த்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம தண்ணி மாதிரி வைக்கணும். அதாவது நான் இப்போ எப்படி செய்யறேன்னா, கிராமத்துலலாம் செய்வாங்கல்ல, எங்கள் பாட்டி, எங்கள் அம்மாவோட அம்மாலாம் வந்து இப்படி தான் சமைப்பாங்க. எல்லாமே அரைச்சி ஊற்றி செய்வாங்க. அதனால அது மாதிரி நான் செய்கிறேன். அப்படி ஊற்றுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தண்ணி ஊற்றியாச்சு.
செவ்வாய்க்கிழமை ஊருக்கு போகிறதுனா நாளைக்கு இருக்க துணியெல்லாம் அழுத்துனா ஓட்டி விட்டுருங்க. இந்த தண்ணி பேரல் தண்ணி இருக்கு, உங்கள் அம்மா வீட்டில் கூட மிஷின் இருக்காங்க, ஓட்டி விட்டுருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், போதும்.
தண்ணி பேரல் இருக்குது.
ஊற்றியாச்சு. இப்போ வந்து சீரகத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம்.
நாளைக்கு துணி சாமான்லாம் ஓட்டி விட்டிங்கன்னா எல்லாம் எடுத்து காய வச்சுட்டு சரியாக போயிடும்.
சீரகத்தூள் கொஞ்சம், கொத்தமல்லி தூள் கொஞ்சம். எங்களுக்கு வந்து கிச்சன் ரொம்ப சின்னது, அதனால் வந்து எது எங்கே வைக்கணும்னே தெரியாது. அதனால் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலையில் இருக்கும். கொத்தமல்லி தூள் போட்டாச்சு, அவ்வளோதான்.
எல்லாமே போட்டாச்சு. நம்ம லாஸ்ட்டாக நம்ம எல்லாம் சுண்டுட்டோம். அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம எல்லாம் உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வேண்டியதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம அதுக்கப்புறமேட்டு வந்து நான் உருளைக்கிழங்கு போடணும். நான் உருளைக்கிழங்கு வாங்க மறந்துட்டேன். காலையில் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். இது வேகங்காட்டி. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாப்பாடு இந்த பக்கம் வச்சாச்சு. சாப்பாடு வெந்துருச்சு. இந்த பக்கம் வந்து நம்ம கறி வேக வச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். முக்கால்வாசி வந்து இப்போ கறி வெந்துருச்சு. இதில் வந்து இப்போ உருளைக்கிழங்கு போட்டாச்சு. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து உருளைக்கிழங்குலாம் வெந்துடும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி மாதிரி கொஞ்சம். இப்போ வந்து இப்போ நம்ம மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு உருளைக்கிழங்கு வெந்த வாட்டி அரை இது வந்து தேங்காய் வந்து ரொம்ப இளந்தேங்காய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதை வந்து நம்ம கட் பண்ணி போடலாம். இப்போ நம்ம அந்த அடுப்பு பக்கத்துலேயே வந்து நம்ம இது வச்சுக்கலாம். எக்கு வந்து பாயில் பண்ணிக்கலாம். முட்டை வேக வச்சாச்சு. குழம்பு வெந்துட்டுருக்கு. குழம்பு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சோம்னா கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். அது இல்லாமல் நம்ம எப்பயும் போல் நம்ம வைக்கிறது இந்த மாதிரி ஒட்டுக்காவே எல்லாமே அரைச்சி ஊற்றி வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இதில் வந்து நம்ம லைட்டாக பெப்பர் போட்டுக்கலாம். போதும் போதும் இந்த பெப்பரு.
அவ்வளோதான். இப்போ வந்து தேங்காய் வந்து கட் பண்ணியாச்சு. பாருங்கள், ரொம்ப லேசாக இருக்குது. தேங்காவை பார்த்தாவே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தேங்காய் வந்து நம்ம இதுக்கு மேலே போட்டுடலாம். போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு உருளைக்கிழங்கு எப்படி முக்கால்வாசி வெந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் உப்பு பார்த்தேன், உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு கையில் வந்து இதை பிடிச்சிட்ருக்கேன் ஃபோனை. ஏன்னா நான் பாருங்கள் எல்லாருமே தூங்குறாங்க. எங்கள் மாமியா அங்கே துணியை மடித்து வச்சுட்டு கிளப்பிட்டாங்க. பாருங்கதா தூங்குறாங்க, எல்லாரும் தூங்குறாங்க. இப்போ நான் சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு அவங்கள நான் எழுப்பணும். சாப்பாடு வந்து வடிச்சாச்சு. காலையில் மூளை பொரியல் செஞ்சுட்டு இது வந்து மீதி அப்படியே வச்சுட்டாங்க. இது வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். முட்டை வேக வச்சதும் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அடுப்பு திட்டு பாத்திரம் எல்லாம் விளக்கணும். இப்போ எல்லாம் விளக்கியாச்சு, எல்லாம் விளக்கி கழுவியாச்சு. சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸு, நாட்டுக்கோழி குழம்பு, மூளை பொரியல், பாயில்டு முட்டை எல்லாமே செஞ்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாய்.